அவன் என்கிட்ட வட்டி காசு வாங்க போயிட்டேன். நல்லூர்காரன் இங்கே வந்து அன்னைக்கு அண்ணன் கல்யாணம் செஞ்சு இது காது குத்துக்கு.
இந்த ஆள் அதை
ம் அப்புறம் அந்த போயிடுச்சு. அப்புறம் வரட்டும்ட்டாக்க ஆறு மணி ஆச்சு. பசியான பசியில் உங்களுக்கான பழைய சேர்த்து கொடுத்து போய் இந்த அவராமத்தை சாப்பிட்டு போகிறதுக்கும் மூணு பேர் அஞ்சு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்டா கொள்ள காசை பிடிக்கும்ட்டு சாப்பிடல. அப்புறம் அவராமத்தை வந்து ஆள் கொட்டியை குடிச்சிட்டு அப் நாயம் முதல்ல இங்கே எப்படி இருந்துட்டாங்க. நான் வரும் நான் மணிப்பூர் போகிறோம்ப்பா, கோயிலுக்கு போகிறோம் போகிறோம் வர சொல்லி வச்சுக்கிறேன். போகிறோம், பாதை தெரியல, சுற்றி விட்டுருச்சு. அப்புறம் போனால் வயக்காட்டு கொண்டு விட்டுருச்சு. தன்னால் போய் இருந்தோம்னா தண்ணி எருவரை பெருவரை மழை பெஞ்சிச்சு. சொத்தக்கு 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 முடிஞ்சா அப்படி வர வரப்பும் தெரியல, வாய்க்காலும் தெரியல. போனால் அந்த கோயில் எந்த பக்கம் அந்த லைட் வெளிச்சம் இருக்குது, அதை பார்த்துட்டு போகிறோம். ஆமாப்பா.
காடு மேடாக கிடக்குங்க.
ஆ
இந்த ஊர் ரொம்ப காடு உள்ள கூட்டம் கிடக்குங்க.
ஆ இந்த தெரியல உனக்கு. போனால் போனால் அதுக்கு உண்டியல் போட்டு இருக்குது சில்லற காசு, அதுக்கு உண்டியல் போடணும்.
என்ன தெரியும், அவனை போகல. அப்புறம் நான் போய்க்கல.
இருபத்தி ஒரு தெய்வத்துக்கு உண்டியல் போடணும் வந்திருக்கேன்.
ம்.
இருபத்தி ஒரு தெய்வத்துக்கு உண்டியல் போட்டு போடணும்னு வந்து சில்லற காசு வச்சுருக்கேன். போனால் அப்போ தவளை கத்துது, குரணை கத்துது, என்னடோ கீழே இடம் இருட்டு. அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு போகவும் அந்த கோயிலே ஒன்று விட்டுருச்சு. மீனாவிட்ட பார்க்குறேன், தாட்டை விரித்து படுத்துருக்கு. ஏழு மணி ஆச்சுல, ஏழு மணி ஆச்சு. தாட்டை விரித்து படுத்துருக்காங்க, தண்ணி மிதந்துட்டு போகுது. ஐயோ ராமா. அப்புறம் போய் கஞ்சி முட்டுக்கு கஞ்சி ஊற்றுச்சு, குடிச்சுப்புட்டு ஒரு கொட்டகையில் எடுத்து குத்த வச்சு கும்பிட்டு தண்ணிக்கு தூக்கம் வரல இல்லை. அப்புறம் விடிய கிடாயை வெட்டி சமைச்சு சாப்பிட்டு குடிச்சிட்டு அடிச்சு கிடப்பாங்கப்பா. குடிச்சிட்டு கறியை தின்னுட்டு இதுக்கு மேலே இந்த அடிச்சு கிடப்பாங்க அப்படின்ட்டு சனம் தூக்கு தூக்குன்னு கறியும் தூக்கிக்கிட்டு சோத்தையும் தூக்கிக்கிட்டு சாப்பிடும் சாப்பிடாம எம்பிட்டு ஊருக்கு வந்துச்சு வண்டியில். அப்படியே அலங்கோலப்பட்டு வந்தோம். அப்புறம் வந்து இப்படி கட்டியிருக்கிய இருபதாயிரம் கட்டணும், இருபதாயிரத்துக்கு உட்காந்து கட்டிவிட்டு ஆ நீங்கள் நோட்டை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிடுச்சு இந்த ஆள், நல்லூர் ஆள். அன்றைக்கி வந்து வந்தேன் பரப்பையிலாட்டம். அப்புறம் பதினஞ்சில் கொண்டு இருபதாயிரத்துக்கு கடை போட்டு அதில் ஆயிரம் ரூபா தான் செலவு கொடுத்துருந்தேன் அந்த ஆள். இருபதாயிரத்துக்கு ஆயிரம் ரூபா கட்டிட்டு நோட்டை வாங்கி கிழிச்சுக்கிட்டேன். அதோட கடன் ரத்து. எத்தனை பேர்கிட்ட இளங்கு வீட்டில் வாங்கி, சேம் இது நல்லூர்காரர்கிட்ட வாங்கி, ஒத்தோட்டுக்காரன் அம்மாச்சி மையிட்ட வாங்கி, இந்த அந்த அங்காமாட்ட வாங்கி அஞ்சு ஒரு கடன். அம்மாவா? ஆ.
அதோட அந்த தெய்வம் நம்ம இது இல்லாமல் கட்டாயம் இல்லாமல் கடனை அடைச்சிருச்சு. அதுக்கு உண்டியல் போட்டு வச்சுருக்கேன். அது க கல்லறைக்கு போய் அதுக்கு உண்டியல் போட்டு வந்தேன். இருபத்தஞ்சாயிரம் தெய்வத்துக்கு உண்டியல் போட்டு. இன்னும் அந்த வைகாசியில் கும்பிடுவாங்க, வைகாசியில் போட்டாங்கல்ல கும்பிடாம. இவர் தான் செப்ப எடுப்பார்.
யார்?
யார் பொண்ணு மேய்ஞ்சன கலை இந்த சாமிக்கு அவர் தானே இது இது உடம்பு போட்டவர்.
ம்
அவர் இருக்காம அவர் முடியாமல் கிடக்கார்ல, கம்ப கம்ப ஊண்டிக்கிட்டு
ம்
வச்சு
உங்கள் மயனை கண்டுக்கிறது இல்லையோ?
மக்கமெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொடுத்து அப்புறம் ஆசைப்பட்ட ஆசைப்பட்டுக்காரன் கொடு கொடுக்குறேன்றாங்க. அப்புறம் மற்ற இடம் வாங்கியிருக்கேன்.
அபிராமத்தில்
எட்டு இடம் இந்த காக்குடிப்பில்.
சரிங்களா?
மூத்தேன் நல்லா சம்பாத்தியம்ல.
ம்
நான் இதுதான் இந்த ஊர் தான் இந்த சொன்னோம்ல சிங்கப்பூர். அவங்க வச்சுட்டு போய் கூட்டிகிட்டு போனாங்க. மூணு பேர் ஒத்தாப்புல இருக்காங்கல்லப்பா. தோட்டம் ஒன்றும் வருமானம் இல்லை. இப்போ தெரியும்.
காணோனே.
அங்கிட்டு வந்தான்ல, அங்கிட்டு தான் வந்தேன்.
பாருங்க, என்ன தெரிஞ்சா
ஏழை ஏழை,
ம் அப்படி ஒரு சுற்றி வந்திருக்கேன்.
என்னாச்சு?
ஏ கஞ்சி ஊத்தா கஞ்சி ஊத்தா,
ஒரு இடத்துல இருறா.
இங்கே வாடா இங்கே வாடா இங்கே வாடா. ஏன் ஓயன் பேல்றானாக்கு?
ஆமா.
ஐயோ
மாங்காய் கொடுக்கக்கூடாது இனிமே.
ம் இங்கே வாடா டேய், இங்கே வாடா.
நாளைக்கு ஒரு நாக்குள்ளார போட்டுருணும்.
ஆ
நாக்குள்ளார போட்டு நாளைக்கு
காசு அதை எடுத்து போகாமல் இருபது ரூபா எடுத்து போகாமல் பத்து ரூபா எடுத்து போயிருக்கேன். இது எடுத்து போயிருக்கேன்.
கொண்டு வந்துட்டேன் காசு.
அண்ணன் ராமநாதன் போயிருக்கேன்.
ஏய் வாடா,
அண்ணன் ராமநாதன் போயிருக்கேன்.
இல்லை இல்லை,
உள்ள கிடக்குற வாடா, கத்த முடியல.
ராம்நாடு போகாது.
ஏய்.
ராம்நாடு இல்லை.
ம். அக்கா பையன் கஞ்சி.